கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுடைய அன்புக்குரியவங்கள் நிச்சயமாக இவங்க கூட வந்து சேருவாங்க. ஆனால் அவங்க சேர்றதுக்கு முன்னாடி அதற்கு இவங்க தகுதியானவங்களா இவங்கள மாற்றிக்கணும். ஸோ ஏதாவது நிறை குறைகள் இருக்கும், அவங்களுக்கு பிடிக்காத நிறை குறைகள் இவங்க சைடு இருக்கும், அதெல்லாம் மாற்றிக்கிட்டு அவங்க ரெடியாக இருக்கும்போது நிச்சயமாக அவங்களுடைய அன்புக்குரியவங்கள் வந்து சேருவாங்க, அது யாராக இருந்தாலும். ஸோ அந்த ஒரு கன்ஃபர்மேஷனை முருகர் இங்கே முருகர் மெசேஜாகவே கொடுக்குறாரு. கும்பராசி சதய நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுக்கு தேவையான ஒன்று, அது ஒரு நபராக இருக்கலாம், ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு வெற்றியாக இருக்கலாம், அவங்களுக்கு தேவையான மனசுக்கு பிடிச்ச ஒன்று அவங்க கிட்ட கண்டிப்பாக வந்து சேரும். அது சேர்ற வரைக்கும் முருகனே கதி அப்படின்னு சரணாகதி அடையணும். அதை தாண்டி போய் அது கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறது, வேற விதமான தீய விஷயங்கள்ல போகிறது, இதெல்லாம் செய்யக்கூடாது. முருகரை மட்டும் நம்பி நினைச்சா போதும், அவங்களுக்கு என்ன தேவையோ மனசுக்கு பிடிச்சது அது நிச்சயமா கிடைக்கும். அது வரைக்கும் முருகரே அவங்களுக்கு உற்ற துணை உறுதுணையா இருப்பாரு அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு. கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பழனி மலை முருகரை இவங்க வழிபடணும். முடிஞ்சால் பழனிக்கு வந்து போயிட்டு வரணும். பழனி மலைக்கு இவங்க போயிட்டு குடும்பத்தோடையோ தனியாவோ அவங்களுடைய கன்வின்ஸ் படி போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது ஸோ கண்டிப்பாக முருகருடைய ஒரு முழு அனுகிரகம் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது இருக்குது அப்படின்றத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. முருகர் நம்மளோட கனெக்ஷனில் தான் இருக்கார் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு முருகர் அந்த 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 பழனி மலையை ஒரு கிரிவலம் மாதிரி சுற்றி வரணும். ஸோ அந்த மலையை சுற்றி வந்து முருகரை வழிபட்டுட்டு வந்தால் நிச்சயமாக முருகருடைய ஏதோ ஒரு அற்புதம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். அதனுடைய கன்ஃபர்மேஷன் நிச்சயமாக கிடைக்கும். அவங்க அந்த கனெக்டிவிட்டி அவங்களுக்கு அப்போவே உணருவாங்க. ஸோ ரொம்ப தூரமாக முருகரை விட்டு நான் இருக்கிறேன் அப்படின்றவங்களும் சரி, முருகருடைய கனெக்ஷன் எனக்கு கட்டாக இருக்குன்னு நினச்சி ஒரு நெகட்டிவான விஷயத்தில் இருந்தாலும் சரி, பழனி மலைக்கு போயிட்டு இந்த ப்ராசஸ் செஞ்சுட்டு வந்தால் இதெல்லாம் கிளியர் ஆகிடும் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.